காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் அங்கு பட்டினி நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக குழந்தைகளை மற்றும் சிறுவர்களை மையப்படுத்தியே இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. குறிப்பாக ஏதிலிகள் உணவுக்காக காத்திருக்கும் போது அவர்கள் மீது தாக்குதல்களை தொடர்ந்தும் இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இதன் காரணமாக பலஸ்தீன மக்கள் தொடர்ந்தும் பாரிய இன்னல்களுக்கு உட்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த மே மாதம் முதல் உணவுக்காக காத்திருந்தவர்களில் சுமார் 800 பேர் வரை இஸ்ரேலின் தாக்குதல்களால் மடிந்திருக்கின்றனர். அதே நேரம் கடந்த மே மாதம் முதல், குறிப்பாக 2024 மே மாதம் முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலால் காசாவில் சுமார் 58,000 பேர் இதுவரை பலியாகியிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலுக்கு எதிராக எவ்வித தாக்குதல்களையும் இதுவரை நடத்தவில்லை. தொடர்ந்தும் இஸ்ரேல் பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்தி வருவதால் ஹமாஸ் போராளிகளால் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கான எவ்வித முனைப்புகளும் காட்டப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையிலேயே தொடர்ந்தும் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் காசாவில் 10 குழந்தைக்கு ஒரு குழந்தைக்கு போசாக்கின்மை ஏற்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஐக்கிய நாடுகள் சபை மருத்துவமனையில் உள்ள 5 வயதுக்குட்பட்ட 2,50,000க்கும் மேற்பட்ட குழந்தைகளை பரிசோதித்திருக்கிறது. இதன் போதே 10இல் ஒரு குழந்தை போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவிருக்கின்றன. இதற்கான அனுமதியை இன்று நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே இரண்டாம் கட்டத்தில் சுமார் 65 எண்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. இதில் சிறுவர்களுடைய எண்புக்கூடுகளும் அடையாளம் காணப்பட்டிருந்தன. 1996ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கிருஷாந்தி குமாரசுவாமி கொல்லப்பட்ட காலத்திலேயே இந்த பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அந்த வகையில் சுமார் 300க்கும் 400க்கும் இடைப்பட்ட பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டு அவர்கள் குறித்த செம்மணி சித்துப்பாத்தி பகுதியிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற கருதுகோளும் தற்போது எழுந்திருக்கிறது. ஏற்கனவே கிருஷாந்தி கொலை வழக்கில் குற்றவாளியாக கருதப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள சோமரட்ன ராஜபக்சவும் இதே கருத்தையே முன்பு தெரிவித்திருந்தார். சுமார் 300க்கும் 400க்கும் மேற்பட்ட பொதுமக்களை கொன்று தாம் புதைத்ததாக அவர் தெரிவித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.